வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
தொடர்ந்து நீங்க லக்னங்கள் பத்தி பேசிட்டு வரீங்க. அந்த வகையில சிம்ம லக்னம், சிம்ம லக்னக்காரர்கள் எந்த மாதிரி விஷயங்களை பின்பற்றினா வாழ்க்கையில உயரத்துக்கு செல்லலாம்?
இப்போ பொதுவாகவே அனைவருமே நம்ம நினச்சிப்போம் ஒரு கிரகம் உச்சமாக இருந்தால் நல்லதுன்னு சொல்லுவோம். நிச்சயமாக சிம்ம லக்னக்காரர்களுக்கு சூரியன் உச்சம் அடையக்கூடாது. தந்தையால் கிடைக்கக்கூடிய, தந்தை வழியில் வரக்கூடிய அனைத்து அனுகூலங்களும் இருக்காது. இது என்னன்னா, புதுசாக பார்க்குறவங்களுக்கு லக்னாதிபதியே உச்சம், இவர் என்ன சிம்ம லக்னத்துக்கு சூரியன் உச்சமாகக்கூடாதுன்னு சொல்கிறாரு அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம எப்பவுமே ஜோதிடத்தை எப்படி பார்க்கணுன்னா ரொம்ப டெப்த்தாக பார்க்கணும், மைக்ரோ லெவலில் போயிட்டு உள்ளே போய் பார்க்கணும். லக்னாதிபதி வந்து உச்சமாகக்கூடாதுன்னு சொல்கிறாரு, அப்போ இவருக்கு ஜோதிடம் தெரியலன்னா சில பேர் நினைப்பீங்க. ஏன் அப்படின்னா, சூரியன் தான் வீட்டிற்கு, நல்லா கேட்டுக்கணும், தான் வீட்டிற்கு பாதகஸ்தானத்தில் உச்சமடைகிறார். தனக்கு தானே ஆபத்தை விளைவித்துக் கொள்கிறார். அப்போது சிம்ம லக்னக்காரர்களுக்கு சூரியன் உச்சமானா என்ன ஆகும்னா, ஜாதகருடைய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஜாதகர் மட்டுமே காரணமாயிடுவார். தான் வீட்டுக்கு பாக்கியத்தில் பாதகத்தில் உச்சமடையும் சூரியன் தந்தை வழி கிடைக்கின்ற அனைத்து விதமான, அரசாங்கம் வழி கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான அனுகூலங்களையும் ஈஸியாக கட் பண்ணிடுறாரு. அப்போது ஒரு சிம்ம லக்னக்காரர்கள் எப்பொழுதுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆலயங்களை அதிகமாக சென்று நாட வேண்டும். தந்தையை முன்வைத்து அனைத்து காரியங்களையும் தொட வேண்டும். கம்யூனிகேஷனில் பிரச்சனை வருது அப்படின்னா அது சிம்ம லக்னக்காரர்களுக்கு முதல்ல வரும். தொடர்ந்து ஃபோனில் ஆவணங்களை டிலீட் பண்ணாமல் வச்சு, மெசேஜை டிலீட் பண்ணாத வச்சு வீட்டில் மாட்டின நிறைய லவ் பண்ணுற பசங்களுடைய ஜாதகத்தை எடுத்து பார்த்தா சிம்ம லக்னமாக இருக்கும். பணம் அனுப்ப சொல்லி பேங்க்குக்கு அனுப்பிச்சிங்கன்னா வேறு அக்கௌண்ட் நம்பரை மாற்றி போட்டு ஒருத்தர் பணத்தை அனுப்பிச்சிட்டாருன்னா அவர் சிம்ம லக்னமாக இருப்பார். 6 மாதத்துக்கு ஒரு ஃபோனை தொலைப்பார், 6 மாதத்துக்கு ஒரு ரிங்கை தொலைப்பாருன்னா சிம்ம லக்னமாக இருப்பார். ஏனென்றால் சிம்ம லக்னக்காரர்களுக்கு சூரியன் தான் வீட்டுக்கு பாதகஸ்தானத்தில் உச்சமடைவதால் சூரியன் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே பாதகத்தை மட்டுமே விளைவிக்கும் என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு மாற்று வழி கிடையாதானா மாற்று வழி இருக்குது. நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, சிம்ம லக்னக்காரர்கள் மலை மேல் இருக்கக்கூடிய சிவன் ஆலயத்திற்கு சென்று தன் நேரத்தை செலவிட வேண்டும். இந்த பாருங்க, கோவிலுக்கு போகிறீங்கன்னா ஜஸ்ட் நான் போயிடேன், அப்படி பார்த்தேன், கையெடுத்து கும்பிட்டேன், வந்துட்டேன்னா அதுக்கு போகாமலே இருக்கலாம். தன்னைத்தானே உணர்றதுக்கு தான் நம்ம கோயிலுக்கு போகிறோம். கோயில் எது கட்டி வச்சாங்க முன்னோர்கள்? அதில் நிறைய ரகசியம் இருக்குது. இருந்தாலும் அதில் ஒரு பார்ட்டு நம்மளை நம்ம உணரணும்.
அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு கோயில் ஒன்று இருக்குது. எங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில். ஆனால் அது சிம்ம லக்னக்காரர்களுக்கு சரி வராது, அதை நான் சொல்கிறேன். சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு மேஷத்தில் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம திருக்கோவிலூர் பக்கத்தில் அரகண்டநல்லூருக்கு முன்னாடி மலை மேலே சிவன் இருப்பார். அப்துல் அப்படின்னு சொல்லிட்டு சிவன் பேர் அப்துல் ராயேஸ்வரர், அப்துல்லாரேஸ்வரர்னு வரும். அதாவது ராகுவோடைய ஆதிக்கத்தில் வரும். அந்த சிவனுடைய பேர் அப்துல்னு அப்படின்னு பேர் வரும். இப்போ மேஷ ராசியில் ராகு இருந்து அவர் சிம்ம லக்னமாக பிறந்து அவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். ராகு தசை ராகு புத்தி நடக்கிறது, சுக்கிர தசை ராகு புத்தி நடக்கிறது. எந்த திசையாக இருந்தாலும் புத்தி ராகுவோ அந்தரம் ராகுவோ நடந்தால் திருக்கோவிலூர் அருகில் உள்ள அரகண்டநல்லூர் என்ற ஊரிலே மலை மேல் இருக்கக்கூடிய அப்துல் என்ற பெயரை கொண்ட சிவபெருமானை பார்த்துட்டு வாங்க, உங்கள் வாழ்க்கையில் தலையெழுத்து மாறிவிடும் என்பது உண்மை. இப்போ மேஷத்தில் ராகு இல்லை சார், குரு இருக்காரு, சுக்கிரன் இருக்காரு, இல்லை மேஷத்தில் யாருமே இல்லை சார், நாங்களாம் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் முதல்ல கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயத்த மூன்றாம் நபர், நீங்கள் வந்து ஒரு இடைத்தரகர் மாரி ரெண்டு பேரை வச்சுக்கிட்டு எப்போவுமே கம்யூனிகேஷன் பண்ணாதீங்க. கம்யூனிகேட் உங்களுக்கு செட் ஆகாது. பஞ்சாயத்துக்கு போய் தலைவராக நிற்காதீங்க. தனியாக கோயிலுக்கு போங்க, தனியாக மலை மேலே இருக்கக்கூடிய கோயிலுக்கு போய் உங்கள் நேரத்தை செலவு செய்யுங்க. அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு முன்னேற்றத்தையும் ஒரு விஷயத்தை உங்களுக்கு கொடுத்தே தீரும். 100% கொடுக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை. ஏனென்றால் இந்த சிம்ம லக்னம் என்பது எதற்காக பிறப்பெடுக்கணும் அப்படின்னா, ஒரு பூர்வ ஜென்மத்தில் ஒருத்தவர் வந்து நம்ம பேசுகிறோம், பூர்வ கர்மா, அடுத்த கர்மா, இந்த ஜென்மம், நரகம், சொர்க்கம், இப்படி நிறைய பேசுகிறோம். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் சார்ந்த உண்மைகளை நம்ம யாரும் ஆராய தயாராக இல்லை. நம்மளுக்கு தேவை என்ன? குருட்டு அதிர்ஷ்டம், பணம், பொருளாதாரம், ஒருத்தருக்கு உடல் ஆரோக்கியம் வேணும், ஒருத்தருக்கு நல்ல மனைவி வேணும், ஒருத்தருக்கு நல்ல கணவர் வேணும், நல்ல வேணும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் தேவைகள் ஒவ்வொரு மாதிரி மாறும் பொழுது அந்த லக்னம் தான் அதை தீர்மானிக்கிறது என்பதை தான் நாம் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு வரோம். அப்போது சிம்ம லக்னமாக இருப்பவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் ஃபாலோ செய்யும்போது மிகப்பெரிய மாற்றத்தை அடைவீர்கள். ஆலயத்துக்கு செல்லுங்கள். ஆலயத்தில் மலை மேல் உள்ள சிவனுக்கு செல்லுங்கள். மலை மேல் உள்ள சிவன் சென்றாலும் அங்கே இருக்கக்கூடிய சிவன்கிட்டே உங்கள் நேரத்தை செலவு செய்யுங்கள். மேஷத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகம் சார்ந்த கோவிலுக்கு உங்கள் நேரத்தை செலவு செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றம் நடக்கும். இப்போ மேஷத்தில் செவ்வாய் இருக்குது, சிம்ம லக்னமாக இருக்குது, பிளட் தானம் எப்போல்லாம் நீங்கள் பிளட்டை வந்து டொனேட் பண்ணுறீங்களோ, பிளட் டொனேஷன் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. மேஷத்தில் சந்திரனா மலை மேலே இருக்க கோயிலுக்கு, ஏன்னா மேஷம்னா மலை, மலை மேலே இருக்க கோயிலுக்கு அன்னதானம் பண்ணுங்க. மேஷத்தில் செவ்வாய்னா சந்திரன் செவ்வாய் இருந்தால் நிச்சயமாக பிளட் டொனேஷன் பண்ணுங்கள். மேஷத்தில் ராகுன்னா திருக்கோயிலில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. மேஷத்தில் கேதுன்னா உச்சி பிள்ளையார் கோயில், கேதுன்னா விநாயகர் ஆஞ்சநேயர், உச்சி பிள்ளையார் கோயில் திருச்சிக்கு போங்க.
மேஷத்தில் புதன்னா மலை மேலே இருக்கக்கூடிய பெருமாள் யார்? திருப்பதி. மேஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் இருக்கார் சார், அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா இதுவும் திருப்பதியை குறிக்கும். சுக்கிரன் ஆதிக்கம் நிறைந்தது திருப்பதி. இல்லை என்றால் மலை மேலே இருக்கக்கூடிய பார்வதி கோவிலுக்கு சென்று வாருங்கள். மலை பார்வதி, மலை மேலே இருக்கக்கூடிய அம்பாள் கோயிலுக்கு எது வேணாலும், இல்லைன்னா கொல்லூர் மூகாம்பிகை பயங்கரமாக செட் ஆகும். ஸோ இது மாதிரி ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் சிம்ம லக்னக்காரர்கள் என்றால் மேஷத்தில் நின்ற கிரகத்தை போய் வழிபடும் பொழுது, பாதகஸ்தானத்தில் நிற்கும் கிரகத்தை போய் வழிபடும் பொழுது, அதை போகும்போது என்ன ஒரு ஸ்பெஷல்னால் நீங்கள் ஒரு ஆளை கூட்டிகிட்டு போகணும். ஏன்? பாதகஸ்தானத்தில் நிற்கும் கிரகத்துக்கு நீங்கள் செலவு பண்ணி கூட்டிகிட்டு போகும்போது அங்கே உங்களுடைய தலையெழுத்து மாறும் என்பது தான் உண்மை. இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். சார் மேஷத்தில் யாருமே இல்லை சார், மேஷத்தை யார் பார்க்குறாங்க? அதுக்கும் சேம் கான்செப்ட் தான். ஒரு தரப்பினர் தொடர்ந்து வெற்றி பெறுறாங்க, ஒரு தரப்பினர் தொடர்ந்து தோல்வி பெறுறாங்க. ஏன்? இந்த வெற்றி பெறுபவர்கள் அனைவருமே யாரோ ஒருத்தர் ஃபாலோ பண்ணுறாங்க, யாரோ ஒருத்தர் கைடு பண்ணுறாங்க. சார் இந்த டைமில் இந்த கோயிலுக்கு போங்க, இந்த டைமில் இந்த மாதிரி நியூமராலஜி நம்பர் மாற்றுங்க, இந்த டைமில் இந்த மாதிரி வாஸ்துபடி வீடு கட்டுங்கன்னு அந்த மாதிரி ஒரு ஆளை வைத்திருந்து தான் ஒரு அரசன் எப்பொழுதுமே ஒரு குருவை கையில் வைத்திருப்பார். யார்? ஆலோசகரை. அதனால தான் அவர் தொடர்ந்து அரசனாகவே இருக்க முடியும். நான் இப்போ போருக்கு அனுப்புகிறேன் என் படைத்தளபதிகளை, எனக்கு வந்து அது சாதகமாக அமையுமா வேணாமான்னு அவர் சோழி போட்டு பார்ப்பார். சார் மன்னா இந்த நேரம் நம்மளுக்கு சரியில்லை வேண்டாம்னு சொல்லுவார், அதை கேட்பார். ஸோ ஒரு அரசியல்வாதியாகட்டும், எம்பி, எம்எல்ஏ யாராக இருந்தாலும் ஒரு பர்சனல் ஜோதிடரை வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்மளே எவ்வளோ பேருக்கு வந்து ஒரு குடும்ப ஜோதிடராக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அனைவருமே பொதுமக்களாகிய நீங்கள் அனைவருமே ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நம்ம ஜெயிக்கணும், திருப்பு முறை வரணும்னா பிளைண்டாக ஒரு சில விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது மட்டும்தான் வெற்றி. சிம்ம லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் மலை மேலே இருக்கக்கூடிய கோவில் மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய சக்ஸஸை கொடுக்கும் என்பதை தெளிவில் வைத்துக்கொள்ளும்.
அருமையான தகவல் சார். சிம்ம லக்னத்துக்கு பயனுள்ள தகவல். நன்றி.
நன்றி மேடம்.